நீங்கள் ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகணுமா? இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எப்படி உங்கள் முதலீட்டு பாதையை அமைச்சிக்கணும்னு தெரியணுமா? உங்களுடைய கேள்விகளை சரியான எக்ஸ்பர்ட்டை கேட்கணும்னு தோணுதா? அப்போ நாங்கள் நடத்துகிற M two W three point O investor கான்க்ளேவ்ல கலந்துக்கங்க. ஒரு நாள் முழுதும் முதலீடை பற்றி தான் பேச போகிறோம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி தான் பேச போகிறோம். கீழே கொடுத்துருக்கிற எண்ணுக்கு மெசேஜ் பண்ணுங்க, எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த வாரம் லேர்னிங் சாட்டர்டேல ரெண்டு இன்ட்ரெஸ்டிங் வெபினார் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. காலையில பதினோரு மணிக்கு special women only webinar Kodeeswari workshop investment master class with Kodeeswari. அதே பதினோரு மணிக்கு நமக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வெபினாரும் இருக்கு. Corporate India what Q one F Y twenty six tell us about the road ahead by Mister Senthil and Mister Gaurav. எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போவே வெபினாருக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
முதல் பத்து லட்சம் சேமிப்பு ஏன் முக்கியம்? இன்னைக்கு பேசலாம் Personal Finance இல் நம்மளுடைய டாபிக் இதுதான். நான் என்னுடைய அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான விஷயம், ஒருத்தருடைய லைஃப்பில் சேவிங்ஸ் ஹேபிட்டுங்கிறது எப்போ ஃபார்ம் ஆகுது அப்படின்னாக்கா, அவங்க முதல் பத்து லட்சத்தை சேமிக்கிறாங்கல்ல அவங்களுடைய இன்கம்லேருந்து, அப்போ தான் ஃபார்ம் ஆகுது. இதுதான் அவங்க லைஃப் ஃபுல்லாக அவங்களோடு ட்ராவல் ஆக போகுது. ஸோ நிறைய பேர் முதல் பத்து வருஷம் வேலை செஞ்சு எவ்வளோ சேமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்கா ரொம்ப சொற்பமாக பணம் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கீங்க. உங்களில் சில பேர் கூட அப்படிப்பட்டவர்களாக இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? ஃபஸ்ட்டு, நீங்கள் முதல் பத்து லட்சத்தை சேமிக்க அதிக முயற்சியை எடுக்கலை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதையும் மீறி இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். அது என்னன்னாக்கா, சம்பாதிக்க ஆரம்பித்த முதல் நாள்லிருந்து உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருந்தது. அது என்னன்னா, ஒரு சேவிங்ஸ் ஹேபிட்டை உருவாக்குவது, அதை தொடர்ந்து கடைபிடிப்பது, அதை வளர்ப்பது. இந்த பொறுப்பை நீங்கள் ரொம்ப நாளைக்கு பண்ணாமல் தவற விட்டுருப்பீங்க. இப்போ இது அப்படியே ரிவர்ஸில் பார்ப்போம். சப்போஸ் ஒருத்தர் சம்பாதிக்க ஆரம்பித்த முதல் நாள்லேருந்து ஒரு சேவிங்ஸ் ஹேபிட்டை மெயின்டைன் பண்ணுறார். சம்பாதிக்கிற பணத்தில் இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது சதவீதம் அவருடைய வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ற மாதிரி, அவருடைய குடும்ப பொறுப்புகளுக்கு தகுந்த மாதிரி அவர் செய்கிறார்.
இவர் என்ன பண்ணியிருப்பார்னாக்கா, இந்த ஹேபிட் மூலமாகவே முதல்ல ஒரு டூ லேக்ஸை சேவ் பண்ணியிருப்பார். சிம்பிள்ங்க. சப்போஸ் நீங்கள் இருபத்தஞ்சாயிரரூபா சம்பாதிக்கிறீங்க, மாதம் பத்தாயிரரூபா சேமிக்கிறீங்க, இருபது மாதத்தில் உங்ககிட்ட ரெண்டு லட்ச ரூபா இருக்கும் சேமிப்பு. உங்கள் சம்பளம் அதே இடத்துல இருக்க போகிறது இல்லை, வளரப்போகுது. வளர வளர உங்கள் சேமிப்பும் அதோடு வளருது. ஏன்னா ஒரு ரூபாய் சம்பாதிச்சா நாற்பது காசு சேமிக்கணுன்ற ஒரு ஹேபிட் உங்களுக்கு வந்துருச்சுனாக்கா உங்கள் சம்பளம் அஞ்சு ரூபா ஆகும்போது நீங்கள் நாற்பது காசு சேமிக்க மாட்டீங்க, ப்ராப்ளி மூணு ரூபா அல்லது மூணாயிரம் ரூபா சேமிப்பீங்க. ஸோ ஒருவருடைய சம்பளம் வளரும்போது அவருடைய சேமிப்பு டிஸ்ப்ரப்போர்ஷனேட்டாக வளர்வதற்கான முக்கிய காரணம் அந்த சேவிங்ஸ் ஹேபிட். அந்த சேவிங்ஸ் ஹேபிட் எப்போ ஃபார்ம் ஆகுது? ஆரம்ப கட்டத்தில், சம்பாதிக்கும் ஆரம்ப கட்டத்தில் ஃபார்ம் ஆகுது. அங்கிருந்து தொடர்ந்து டிராவல் ஆகுது, வளருது. அந்த வளர்ச்சி தான் முதல் பத்து லட்ச சேமிப்பை விரைவில் ஒருவர் வாழ்க்கையில் கொண்டு சேர்க்குது. அது விரைவில் கொண்டு சேர்க்கும் போது என்ன நடக்குது? இதே விஷயத்தை அவங்களால இன்னும் ரொம்ப நாளைக்கு பண்ண முடியுன்ற ஒரு ஸ்ட்ராங் பிலீஃப் சிஸ்டம் அவங்க மைண்டில் வந்துடுது. அந்த பிலீஃப் சிஸ்டம் வந்துருச்சுனாக்கா அங்கேருந்து அவங்க வளர வளர அவங்களுடைய சேமிப்பு வளருது, அந்த சேமிப்பை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு கலாச்சாரம் வளருது, இது எல்லாம் சேர்ந்து வருது. இது என்னுடைய லைஃப்பில் நான் ஏன் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். எனக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு டூ த்ரீ இயர்ஸில் நிறைய சிரமங்கள் இருந்தது. அதே நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணணுன்ற ஒரு வெறி இருந்தது. எப்போ உங்களுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமம் இருக்கோ, அதே நேரத்தில் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணுன்ற ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்கோ, நீங்கள் ஏர்ன் பண்ணுறத எவ்வளோ பணத்தை இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்கள் கட்டுப்பாடாக வச்சுக்குவீங்க. இந்த மாதிரியோட மைண்ட் செட்டோடய உங்களுக்கு நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஹை சேவராக இருப்பீங்க. பட் அதை கடந்து நீங்கள் ஒரு சவுண்ட் இன்வெஸ்டராகவும் இருக்கணும். சும்மா போய் டைம் பாஸுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. உங்கள் பணத்தை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக இன்வெஸ்ட் பண்ணி வளர்க்கணுன்ற அந்த ஒரு தெளிவு இருக்க வேண்டும் மைண்டில். இதெல்லாம் எங்கே ஃபார்ம் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் பத்து லட்சத்தை சேர்க்கக்கூடிய அந்த சேமிப்பு ஜேர்னியில் ஃபார்ம் ஆகுது. எந்த நேரத்தில் ஃபார்ம் ஆகுது? வேலை செய்ய ஆரம்பித்த முதல் நாள்லேருந்து இந்த பத்து லட்சம் சேர்ற வரைக்கும் எவ்வளோ நாள் ஆக போகுது? Anywhere between five and ten years.
சம்பளம் வேகமாக வளர்கிறவங்களுக்கு இந்த விஷயம் ரொம்ப வேகமாக நடந்துடும், இந்த லேர்னிங் ரொம்ப வேகமாக வந்துடும். சம்பளம் நிதானமாக வளர்கிறவங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம். இது ரெண்டை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் சம்பளம் எப்படி வளருதோ அதுக்கு ஏற்ற வாழ்க்கையை நீங்கள் தாராளமாக உருவாக்கிக்கலாம். அதுக்கேற்ற சேமிப்பு கலாச்சாரத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். சம்பளம் நிதானமாக வளரும் நபர்கள் கூட இந்த சேவிங்ஸ் ஹேபிட்டை கரெக்டாக உருவாக்கிக்கிட்டாக்கா அந்த முதல் பத்து லட்சத்தில் அவங்க ஃபார்ம் பண்ணுற அந்த ஹேபிட் காலகாலத்துக்கும் அவங்களோட ட்ராவல் ஆகும். அதுக்கு அடுத்த பத்து இருபது வருஷத்தில் இந்த பத்து லட்சம் எப்படிப்பட்ட தொகையாக வளர்கிறது என்பதை அவர்கள் அனுபவிக்கும் போது தான் அவர்களுக்கு புரியும் இந்த ஹேபிட்டினுடைய வேல்யூ. பட் இதில் வருந்தத்தக்க விஷயம் என்னென்னா, பல பேர் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதை ஏர்லியாக கற்றுக்கிறதே இல்லை. அவங்க கற்றுக்கிற நேரமே கொஞ்சம் காலம் கடந்து தான் இருக்குது. பட் அவங்களுக்கும் குட் நியூஸ் என்னென்னா, நீங்கள் இழந்த காலத்தில் உங்களுடைய வருமானம் கணிசமாக உயர்ந்திருக்கும். ஸோ நீங்கள் லேட்டாக ஆரம்பித்தா கூட, லேட்டஸ்ட்டாக ஆரம்பித்தா கூட உங்களுடைய சேவிங்ஸ் பொட்டென்ஷியல் ரொம்ப அதிகம். அந்த நேரத்தில் கூட நீங்கள் ஹேபிட்டை ஃபார்ம் பண்ணி அந்த ஹேபிட்டை ஸ்ட்ராங்காக கடைபிடித்து வளர்த்து அங்கேருந்து கூட ஒரு பத்து வருஷத்தில் உங்கள் லைஃப் டேர்னிங் சேவிங்ஸ் ஹேபிட்டை நீங்கள் உருவாக்கலாம். இதை உருவாக்க விரும்ப வேண்டும் அப்படின்ற ஒரு தீர்மானம் தான் நீங்கள் செய்ய வேண்டியது. அந்த தீர்மானத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். ஏர்லியாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு first ten years, first ten lakhs, இதுதான் லேர்னிங் ஃபேஸ். இந்த ஃபேஸில் அமையக்கூடிய லேர்னிங் தான் வாழ்க்கையில் அவர்கள் எவ்வளவு வெல்த் கிரியேஷனை அச்சீவ் பண்ண போகிறாங்கன்றதை தீர்மானிக்கக்கூடியது. ஸோ ஃபஸ்ட்டு டென் லேக்ஸில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றதான் உங்கள் லைஃப்பில் நாளைக்கு நீங்கள் எவ்வளோ சொத்து சேர்க்க போகிறீங்கன்றதை தீர்மானிக்கக்கூடியது. இதுதான் இந்த பேசலாம் Personal Finance எபிசோடினுடைய மைய கருத்து. இந்த கருத்தை ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டோம். உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் போடலாம். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸஸை டெஃபினட்டாக நீங்கள் எழுதலாம். அது மற்றவர்களுக்கு டெஃபினட்டாக உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இது போன்ற டாபிக்ஸை பேசி Personal Finance இல் ஒவ்வொருவரும் எப்படி அடுத்த கட்டத்துக்கு போவது என்பதை பற்றி உரையாடி வளர்வோம், இணைந்து பயணிப்போம். muthaleedu kalam உங்கள் களம். நன்றி.